என் பேர் வந்து ஜியாகுமாரி. நான் வந்து பீகார்லேருந்து இங்கே வந்திக்கிறேன். ஆ இங்கே வந்ததுக்கப்புறம் நான் என் ஸ்கூல் பேர் வந்து கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் கவுல் பசார். ஆ ப்ரைமரி ஸ்கூலோ கவர்மெண்ட் இது ப்ரைமரி ஸ்கூலோ ஹை ஸ்கூலோ நான் கவர்மெண்ட்டில் தான் படித்தேன் நான். எங்கள் அப்பா வந்து வெல்டிங் வேலை செய்வார். எங்கள் அம்மா வந்து மெடிக்கல் கம்பெனி கம் மெடிக்கல் கம்பெனியில் வேலை செய்வாங்க. ஆ ஹிந்தியில் ஹிந்தி வந்து என் மதர் டங்கு. ஹிந்திலேருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் ஆகுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. அது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. எப்படி அந்த லாங்குவேஜ்லேருந்து வேறு லாங்குவேஜாக எனக்கு சேஞ்ச் ஆகணும், ஆ அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்காக teachers, parents and colleagues, friends எல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. எப்படி இந்த இந்த லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் ஆகுறதுக்கு ஆ டீச்சர்ஸ் வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வச்சுட்டு special class, mid day meal scheme, நான் முதல்வன் திட்டம் அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தாங்க என் கூட. Because friends ரொம்ப நல்லா டிஸ்கிரிப்.